மத்திய அரசு இந்திய ஆயுதப்படைகளுக்கு புதிய அவசர கொள்முதல் அதிகாரங்களை வழங்கியிருக்காங்க. அதாவது எமர்ஜென்சி ப்ரொக்யர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவசர கால கொள்முதல் அதிகாரம் தான் அது. ரூபாய் 40,000 கோடி வரை அவசரமாக எந்த விதமான ராணுவ உபகரணங்களையும் இந்திய ஆயுதப்படைகள் இனிமேல் வாங்க முடியும். இதற்கு அமைச்சரவை ஒப்புதல், டெண்டர் விடுறது, விற்பனையாளர்களை தேர்வு செய்யறது, ஆலோசனை செய்யறது இதெல்லாம் அவசியமில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவசரத்துக்காக வாங்க முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா பிரபலமான நிறுவனங்கள் வழியாக அவசரமாக முக்கிய ராணுவ உபகரணங்களை இனிமேல் வாங்க முடியும். இந்தியாவோட பாதுகாப்பு தயார் நிலையை வலுப்படுத்துற விதமா தான் இந்த முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையிலான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ராணுவம், கடற்படை, விமானப்படை இப்படின்னு சொல்லிட்டு முப்படைகளுக்குமே இந்த அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கு. ஒப்பந்தங்கள் 40 நாட்களுக்குள்ள இறுதி செய்யப்படணும். அதே நேரம் விநியோகங்கள் ஒரு வருடத்துக்குள்ள முடிக்கப்படணும் அப்படிங்கிற முடிவெல்லாம் கூட இதுல எடுத்திருக்கிறாங்க. அமெரிக்கா, ரஷ்யா போல இந்தியா தன்னுடைய ராணுவ பாதுகாப்பு துறைக்கு பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாவினுடைய ஜிடிபியில 2% மட்டுமே பாதுகாப்பு துறைக்கு செலவு செய்துட்டு வந்துட்டு இருந்த நிலை இனிமேல் மாறப்போகுது. கூடுதலாக செலவு செய்யக்கூடிய வகையில தான் இந்த அறிவிப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்திய பாதுகாப்பு பட்ஜெட்ல ரூபாய் 50,000 கோடி அதிகரிப்பு ஏற்படக்கூடும்னு கணிக்கப்படுது. வரக்கூடிய ஜூன், ஜூலை மாதங்கள்ல துணை பட்ஜெட் மூலமா இந்த கூடுதல் தொகை வழங்கப்படும். இதனால ஒட்டுமொத்த பாதுகாப்பு ஒதுக்கீடு அப்படிங்கிறது ரூபாய் 7 லட்சம் கோடியை தாண்டும் அப்படின்னு கணிக்கப்படுது. ஆராய்ச்சி, மேம்பாடு, ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் பிற தேவையான உபகரணங்களை வாங்குவதற்கும் இந்த கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னும் இந்திய ராணுவம் தரப்புல பிரதமர் மோடி அவர்கள் கூட இந்திய ராணுவத்தை பாராட்டும் போது ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது நியூ நார்மல் அப்படிங்கிறது தான். அந்த நியூ நார்மல் அப்படிங்கிற அந்த வேர்டோட மீனிங் இதுதான். ராணுவத்துக்கு எமர்ஜென்சி பவரை கொடுக்கிறது தான். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.